பாளை செஸ் சங்கம் சார்பில் நெல்லை மாவட்ட அளவிலான செஸ் போட்டிகள் முன்னீர்பள்ளம் முத்தமிழ் பப்ளிக் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இதில் 7 வயது, 9 வயது, 11 வயது, 13 வயது, 15 வயது மற்றும் பொது பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. ஒவ்வொரு பிரிவிலும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. மொத்தம் 11 பிரிவுகளில் முதல் 10 இடங்களை பிடிக்கும் வீரர்களுக்கு பரிசுகள், கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படும். போட்டியின் மொத்த பரிசு தொகை 15,000 ரூபாய். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாளை செஸ் கிளப் தலைவர் கருணாகரன், செயலாளர் ஸ்கானி, பொருளாளர் பரமகுரு மற்றும் நிர்வாகிகள் ராமச்சந்திரன், கண்ணா உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். பாளை செஸ் சங்கத்தின் சார்பாக முதல் முறையாக Tirunelveli மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டிகள் பாளையங்கோட்டை முன்னீர்பள்ளத்தில் உள்ள முத்தமிழ் பப்ளிக் ஸ்கூலில் வைத்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போட்டியிலே 250 வீரர்கள் பங்கேற்கிறார்கள். இதிலே 7 வயது, 9 வயது, 11 வயது, 13 வயது, 15 வயது மற்றும் பொது பிரிவு என 7 பிரிவுகளாக நடைபெறுகிறது. அதிலே ஆண்கள் பெண்கள் விளையாட்டு வீரர்கள் தனித்தனியாக விளையாடி ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 10 இடங்களை பிடிக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பரிசு கோப்பைகளும், ஓபன் பிரிவிலே முதல் 15 இடங்களை பிடிக்கக்கூடிய வீரர்களுக்கு கேஷ், அதாவது பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. மொத்தம் 30,000 ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் எல்லாருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கொடுக்கப்படுகிறது. செஸ் போர்டுகள் அடுக்கப்பட்டிருக்கிறது. இது இந்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்தின்படி Tamil Nadu அரசாங்கத்தில் அனுமதிக்கப்பட்ட Tirunelveli மாவட்ட சதுரங்க கழகத்தின் செயலாளர் முருகானந்தனுடைய தலைமையிலே இந்த போட்டிகள் அனுமதி பெற்று நடைபெறுகிறது. இப்போட்டியில் பங்கு பெறுகிற மாணவர்கள் இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வரக்கூடிய நாட்களில் இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.